பாதுகாப்பு கொடு. தாமதமான நீதி, மறுக்கப்பட்ட நீதி, அடக்காதே, அடக்காதே.
ஆகஸ்ட் 9ஆம் தேதி கல்கத்தாவில் ஒரு மருத்துவ மேற்படிப்பு மாணவர் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். மிக மோசமான முறையில் படுகொலை செய்து அவர்களை கொலை செய்துள்ளனர். இதை கண்டித்தும் தமிழ்நாடு அரசு பட்ட மேற்படிப்பு மாணவர்களுக்கும் மருத்துவர்களுக்கும் பணியிடங்களில் பாதுகாப்பு தரக்கோரியும் நாங்கள் எங்களுடைய கோரிக்கையை வலியுறுத்தி இன்று ஒரு நாள் தர்ணா போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த தர்ணா போராட்டத்தில் மருத்துவ மாணவர்கள், அரசு டாக்டர்கள், இந்திய மருத்துவ சங்கம் மருத்துவர்கள் மற்றும் பட்ட மேற்படிப்பு மாணவர்கள், பயிற்சி மாணவர்கள் அனைவரும் சேர்ந்து ஒன்றிணைந்து இந்த படுகொலையை கண்டித்தும், வன்மையாக கண்டித்தும், இது மாதிரி இன்னும் அசம்பாவிதங்கள் நடக்கக்கூடாது. இதுக்காக Hospital Central Act, Hospital Protection Act என்ற ஒரு கடுமையான ஒரு தண்டனை வழங்க வேண்டும் என்றும் இதை வலியுறுத்தி நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கிறோம்.
இதனால் வந்து நோயாளிகள் இன்னைக்கு எவ்வளோ பேர் பாதிக்கப்படுவாங்க சார்?
நோயாளிகள் வந்து இப்போ புறநோயாளிகளுக்கு வந்து 1 மணி நேரம் மட்டும்தான் நாங்கள் அவுட் பாய்காட் பண்ணுறோம். மற்றபடி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து எல்லா உரிய சிகிச்சைகளும் தானாகவே நடந்து கொண்டிருக்கின்றது. தனியார் மருத்துவமனைகளில் இன்று அவசர சிகிச்சையை தவிர மீதி ரொட்டீன் ஓபிடி எல்லாம் 24 மணி நேரத்துக்குள். ஸோ இன்றைக்கி சனிக்கிழமை காலையில் ஆரம்பித்து நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் தனியார் ஆஸ்பத்திரிகளில் எல்லாம் மூடியிருக்கு.
இது நீதி கிடைக்காத பட்சத்தில் அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி இருக்கும்?
நீதி கிடைக்காவிட்டால் அடுத்த கோரிக்கைகளை நாங்கள் அடுத்து இந்த என்கொயரி வந்து சிபிஐக்கு போயிருக்கு. அவங்க என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு பார்த்துட்டு அடுத்து மேலும் நாங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம்.